This video sponsor by BuyMote app. Hi friends, welcome to Poorvi Ulagam. இன்றைக்கி நம்ம BuyMote E-Shopping ஆப்பில் வாங்கின Products பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் என்னென்ன பொருட்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம BuyMote E-Shopping ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது அதில் welcome kit 1 2ன்னு ஆப்ஷன் இருக்கும். அதை தவிர மற்ற மளிகை பொருட்களும் இருக்கும். நம்ம தனித்தனியாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பல்காக உள்ளது ஒரு 23 ப்ராடக்ட் இருக்கும் கிட் 1 2ன்னு. அந்த 1 2வில் நான் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் welcome kit 2வை ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதில் மொத்தம் 23 ப்ராடக்ட் 999 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அனில் ராகி சேமியா, வரகு சேமியா, நெய் 50 கிராம், பெருங்காயத்தூள், அதுக்கு சில்லி பவுடர் ஃப்ரீ, ஊறுகாய் ஆச்சி ஊறுகாய் 1+1 ஆஃபர், ரவை, ஜவ்வரிசி, ஆச்சி பெப்பர் பவுடர், மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரியாணி பவுடர், மீன் குழம்பு மசாலா, பாதாம், முந்திரி, பிஸ்தா, பட்டை வகைகள், ஸ்டார் அன்னாசிப்பூ, மிளகு, சீரகம், ஏலக்காய் வந்து 20 கிராம் மொத்தம். அதில் 10 10 கிராம்ஸாக 2 பாக்கெட் இருக்குது. கிராம்பு. இந்த 23 பொருட்கள் அடங்கிய welcome kit 2வை நான் பர்ச்சேஸ் பண்ணி எனக்கு ஒரு 10 டேஸ்க்குள்ளே ஆர்டர் ரிசீவ் ஆகிடுச்சு. வீட்டுக்கே வந்துடுச்சு. டோர் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. இதன் மூலம் வீட்டில் இருந்தபடியே நம்ம க்ரோசரி பொருட்கள் வாங்கிக்க முடியும். இதுலேயே நம்மளுக்கு பில்லும் சேர்த்து வந்துடும். இன்வாய்ஸோடு நம்மளுக்கு பில் போட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இப்போது இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு BuyMote E-Shopping அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் காட்டுது. ஓப்பன் பண்ணிட்டு மேலே 3 டாட் இருக்குல்ல டேஷ், அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிக்கணும். நம்மளோட மொபைல் நம்பரை கொடுத்து ஓடிபி மூலியமாக ரிஜிஸ்டர் பண்ணிடணும். இதில் welcome kit 1 2 நிறைய ப்ராடக்ட்ஸும் இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பை பண்ணிக்கலாம். இது போல் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வீட்டுக்குள்ளது இருக்கும். இப்போ நான் welcome kit 2 order பண்ண போகிறேன். இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்துங்க. மொத்தம் 23 ப்ராடக்ட்ஸ் இருக்கும். இதிலே நம்ம கிட் 1 welcome kit வாங்கும்போது அதில் பூஜை பொருட்கள் கொஞ்சம் இருக்கும். இதே ப்ராடக்டோட பூஜை பொருட்கள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த 23 ப்ராடக்ட் இதை இப்போ நம்ம ஆட் கொடுத்துடலாம். ஆட் கொடுத்துட்டு வியூ காலில் போயிட்டு நம்ம பே பண்ணிவிட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த பொருளை ஆர்டர் பண்ணிடலாம். நம்ம அட்ரஸ்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிவிடுங்க. ஆர்டர் பண்ண 10 டேஸில் பொருட்கள் வீட்டுக்கு வந்துடும்.
நெக்ஸ்ட் நம்ம குக்கிங் டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு 5 டிப்ஸ் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு உரிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நம்ம ஒரு 20 மினிட்ஸ் வாட்டரில் நம்ம உரிக்க போகிறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக உரிக்க முடியும்.
இல்லைனா நம்ம ஹாட் வாட்டரில் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு அதுக்கப்புறம் உரித்தோம்னா ரொம்ப குயிக்காக உரிக்கலாம். இது ரொம்ப அர்ஜென்ட்னா மட்டும் ஹாட் வாட்டரில் போடுங்க.
நெக்ஸ்ட்டு உளுந்து சீக்கிரம் பூச்சி பிடிச்சிரும். அது மாதிரிக்கே பிடிக்காமல் இருக்க இதோட ஒரு 4 வரமிளகாய் எடுத்து போட்டு வச்சோம்னா சீக்கிரம் பூச்சி பிடிக்காது. நெக்ஸ்ட்டு மிளகாய்த்தூள் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதோட ஒரு ஸ்பூன் நம்மளோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரிக்கே ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் சால்ட்டு தூள் உப்பை கலந்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் கோதுமை மாவு. கோதுமை மாவில் பூச்சி வண்டு வராமல் இருக்க சேம் ப்ராசஸ் சால்ட்டு ஒரு ஸ்பூன் நம்ம குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரிக்கே கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா சால்ட்டை சீக்கிரம் கெட்டு போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம சாம்பார் செய்யும்போது அதில் புளிப்பு சுவை கூட போயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அது போல் இருக்கிற சமயத்தில் நம்ம அதில் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கிட்டோம்னா சுவை கரெக்டாகிடும், அந்த புளிப்பு சுவை போயிடும். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட ஒரு ஸ்பூன் நம்ம சாம்பார் குவான்டிட்டியை பொறுத்து ஒரு ஸ்பூன் இல்லைனா 2 ஸ்பூன் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், புளிப்பு சுவையே தெரியாது. Thank you.